சென்ட்ரல் புளோரிடா அல்ட்ராஸ் பகுதியைச் சேர்ந்த 41 வயதான பெக்கி. இவங்களுக்கு வந்து ஒரு 3 குழந்தைகள், ஹஸ்பண்ட் இல்ல, ஒரு தனியா இருந்து வெயிட்ரா வேலை செய்யறாங்க. 3 குழந்தையும் நல்லாவே வளர்க்குறாங்க. இதுக்கிடையில அவருக்கு ஒரு ஆண் நண்பரோட பேச்சு துணை கிடைக்குது. அவங்க 2 பேரும் பேசுறாங்க. அவருடைய பேரு பை. ஸோ இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. இவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அவர் வந்து ஏற்கனவே திருமணமானவர், தனியா தான் இருக்காரு, விவாகரத்தானவர். அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ 2 பேரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ பேசுறாங்க, அவங்களுக்குள்ள மனம் விட்டு பேசுறாங்க. என்னென்ன பிரச்சனை வரும் எல்லாத்தையும் பேசிட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து பசங்கள்கிட்டையும் பேசுறாங்க. பேசிட்டு வந்து அவங்க வந்து மேரேஜ் நடக்குது. 5 பசங்களையும் வந்து பெக்கியே வந்து வளர்க்குறாங்க. ஸோ பை வந்து வெளியில வேலைக்கு போயிட்டு வருவாரு. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. மேரேஜ் ஆகி ஒரு 6 மாசம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள், 2 பேத்துக்கும் ஒத்து வரல, தேவையில்லாத மோதல்கள் வருது. பையங்கள் தான், பையன் பொண்ணு தான் வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஸோ இப்படிதான் அவங்களுடைய காலங்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் பெக்கி வந்து வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வந்து என்னன்னா செஸ்ட் பெயினா இருக்கு அப்படின்றாங்க. பசங்க வந்து நீங்க கண்டினியூவா ஒர்க் பண்றதுனாலதான் இந்த மாதிரி செஸ்ட் பெயின் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து ஹஸ்பண்ட் வர்றாரு. ஹஸ்பண்ட் வந்து பெருசா வந்து அவங்க வந்து தன்னுடைய மனைவியை கண்டுக்கல, அவர் பாட்டுக்கு இருக்காரு. இவங்க வந்து போய் வந்து என்னன்னா மகன் சொல்றான், அம்மா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றா. போய் வந்து படுக்கிறாங்க. படுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா வலிக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ உள்ள குத்துற மாதிரி இருக்கு. ஸோ இமிடியேட்டா வாந்தி எடுக்கிறாங்க. சரி ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி அப்பாட்ட சொல்றாங்க. அப்பா வந்து அதை ஒரு பெருசா வந்து கண்டுக்கல. ஸோ அவளுடைய மகள்கள் வந்து அப்பா நீங்க கூட்டிட்டு போலன்னா நாங்க கூட்டிட்டு போறோம்னு சொல்லி கார் எடுத்து அம்மாவை வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ அம்மாட்ட கூட்டிட்டு போனா அவங்களால நடக்க முடியல. ஸோ கைத்தாங்களா தூக்கி கார்ல வச்சு பசங்களும் பொண்ணுங்களும் வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ இப்படி கட்ட நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் நடக்குது. அவங்களுடைய உடம்பு எல்லாமே வந்து ரிப்போர்ட் எல்லாமே வருது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்லி வந்து வலிக்குது வலிக்குது அப்படின்றாங்க. ஸோ பெயின் கில்லர் மருந்து வந்து கொடுக்குறாங்க. வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பெயின் கில்லர் மருந்து சாப்பிட்டாலும் வந்து அவங்களால வந்து தொடர்ச்சியா வந்து பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியல. ஒரு 3 நாள்ல வந்து இமிடியேட்டா வந்து ஹாஸ்பிட்டல் சேர்ற அளவுக்கு அதிதீவிரமா வருது. இமிடியேட்டா போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறாங்க. அப்பா வந்து ஏற்கனவே அவங்க 2 பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவர் பெருசா இதை வந்து எடுக்கல. ஸோ பசங்களும் பொண்ணுங்களும் வச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறாங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டா பண்றாங்க. டாக்டர்ஸ்க்கு வந்து இது என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவங்களால சொல்ல முடியல. ஒரு சீரியஸ் ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்காங்க. அவங்க வந்து ஐசியூல இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துல வந்து அந்த பெண்ணுடைய மகன்கள் இருவருமே வந்து இமிடியட்டா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. அவங்களுடைய உடல்ல வந்து பல பிரச்சனை, அம்மாவுக்கு வந்த மாதிரி அதே பிரச்சனை, உடம்பு ஃபுல்லா வலிக்கிற மாதிரி இருக்கு, வாந்தி எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து என்னன்னா லேப்ல வந்து அம்மாவுடைய இதை வந்து லேப்ல வந்து டெஸ்ட் பண்றப்ப வந்து என்னன்னா சில விஷயங்கள் கிடைக்குது. யாரோ வந்து ஒரு அதாவது கண்டுபிடிக்க முடியாத ஏதோ ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்ற விஷயம் தெரியுது. இமிடியட்டா போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. போலீஸ் இமிடியட்டா வந்து இது தொடர்பான வந்து விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விசாரணையை ஆரம்பிச்சப்ப வந்து என்னன்னா டாக்டர்கிட்ட இருந்து வர்றது அது ஒரு ரேர் கெமிக்கல்ன்றாங்க. அதாவது இந்த இதுல நான் விஷத்தோட பேர் சொல்லல, விஷம்னே நான் சொல்றேன். ஸோ வந்து என்னன்னா அந்த விஷம், அதாவது விஷம் கலந்த கெமிக்கல் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன், அதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ கெமிக்கல்ல வந்து டேஸ்ட் இருக்காது, வாசனை தெரியாது அப்படின்றாங்க. ஸோ இது வந்து என்னன்னா 4 அடிப்படையில இருக்கு அப்படின்றாங்க. அதாவது 4 ஃபார்மெட்ல இருக்குன்றாங்க. ஆனா இது எந்த ஃபார்மெட்டுன்னு தெரியல அப்படின்றாங்க. ஸோ ரைட், இது ஒரு ஸ்டேஜ்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா இப்போ வந்து என்னன்னா பெக்கியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து என்னென்ன பொருள் என்ன கைத்தடம் எல்லாமே வந்து சர்ச் பண்றாங்க. அவங்க வீட்டை சுத்தி பாக்குறாங்க. அவங்க வீட்டுக்கும் இன்னொருத்தர் பக்கத்து வீட்டுக்கு இடையில வந்து என்னன்னா தோட்டத்துல பழம் இருக்கு. சோ அந்த பழத்தெல்லாம் எடுத்து வந்து லேபுக்கு அனுப்புறாங்க. யாராவது ஏதாவது வித்தியாசம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுல வந்து என்ன இருக்குன்னு பாக்குறாங்க. ஃப்ரிட்ஜை திறந்து உள்ள பாக்குறப்ப 3 கொக்கோ கோலா பாட்டில் இருக்கு. ஸோ அந்த கொக்கோ கோலா பாட்டில்ல வந்து எல்லாமே எடுக்கிறாங்க. எடுத்து வந்து லேபுக்கு அனுப்புறாங்க. எல்லாமே ஃபுட்டு வேற ஃபுட்டு எல்லாமே அனுப்புறாங்க. ஸோ இப்படிப்பட்ட அனுப்பப்பட்ட சமயத்துல வந்து இந்த கொக்கோ கோலா பாட்டில்ல வந்து என்னன்னா அந்த அம்மா உடம்புல இருக்க அதே வேதிப்பொருள், அதாவது கெமிக்கல், விஷம் கலந்த கெமிக்கல் வந்து என்னன்னா இந்த கொக்கோ கோலா பாட்டிலுக்குள்ளேயும் இருக்குன்றது கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இடையில வந்து என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட் மேல வந்து போலீஸ் வந்து ஒரு குறி வச்சிருக்கு. ஏன்னா இவர் இதுவரை எந்த ஒரு அதாவது ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, மகன்கள் ஹாஸ்பிட்டல், இவர் வந்து பெருசா பார்க்கல, ஒன்னும் பெருசா அசால்ட்டாவே கண்டுக்கிறல. ஏன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனைனால அவர் பெருசா கண்டுக்கிறல. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இவர் மேல வந்து இவரை வந்து டார்ச்சர் பண்றதுக்காக எல்லா விஷயங்களும் வந்து கேதர் பண்றாங்க. இவருடைய பேக்கப் எல்லாமே பண்றாங்க. இமிடியேட்டா எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பல விஷயம் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து முடி கொட்டுது. ஸோ அப்புறம் வந்து என்னன்னா ஹஸ்பண்ட்டை வந்து விசாரிக்கிறாங்க. ஹஸ்பண்ட்டை விசாரிக்கிறப்ப வந்து அவர் வந்து சரியா பேசாம இருக்காரு, ஒரு மாதிரி அமைதியா, உடம்பு ஒரு மாதிரி ஏதோ நோய்வாய்ப்பட்ட மாதிரி இருக்கு. ஸோ அவர் வந்து என்னன்னா ஒரு லெட்ரு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து காமிக்கிறாரு. ஸோ என்னடா லெட்டருன்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. பார்த்தோன்னே என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டை விட்டு இமிடியேட்டா காலி பண்ணு, இல்லைன்னா நீங்க அதாவது இதே மாதிரி இனிமேல் நடக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி வருது. ஸோ அதெல்லாம் போலீஸ் பாக்குறாங்க. போலீஸ் என்ன ஒரு விஷயம்னா வந்து இதை வந்து முன்னாடி ஏன் கொடுத்துருக்கணும், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து போலீஸ் வந்து விசாரிக்கிறப்ப எதுவுமே சொல்லல, இப்போ வந்து சொல்றான்னா கேஸை வந்து திசை திருப்ப பாக்குறான் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து நினைக்குது.
ஸோ இவன்ட்ட வந்து நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, ஒரு மாதிரி இருக்கீங்க, வித்தியாசமா இருக்கீங்க, ஒரு நார்மல் பர்சன் மாதிரி இல்லையே அப்படின்றாங்க. அவர் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றாரு. ஸோ இவரையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஸோ இவருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. அதாவது அதே கெமிக்கல், விஷ கெமிக்கல் வந்து என்னன்னா அம்மாக்கு இருக்கு, பசங்க 2 பேத்துக்கு இருக்கு, ஸோ இவருக்கு இருக்கு. ஆனா என்னன்னா இவருக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, அம்மாக்கு வந்து தீவிரமா இருக்கு, பசங்களுக்கு மீடியமா இருக்கு. ஸோ இந்த இப்படிதான் இருக்கு. ஸோ அப்ப வந்து என்னன்னா இவரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இவர் இல்லைன்னா யாரு அப்படின்னு போலீஸ்க்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஸோ எதுக்க வீடு, பக்கத்து வீடு, ஸோ அவுட் சைடு எல்லாமே சொல்றப்ப வந்து ஸோ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல இருந்த மக்கள் வந்து சார் கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுக்கணும், ஒருவேளை கிணறுல பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல எல்லாம் பயந்து வந்து கிணத்துல இருக்க தண்ணியை வந்து எடுக்காம இருக்காங்க. போலீஸ் வந்து என்னன்னா அதை வந்து லேபுக்கு அனுப்பிச்சு பாக்குறாங்க. அந்த கிணத்துல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே அறிவிக்கிறாங்க. அதுக்கடுத்து மக்கள் வந்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு ஸ்டேஜ். ஸோ இதுல வந்து குற்றவாளி யாருன்றது தெரியல. ஒரு வீட்டுக்குள்ளேயே குற்றவாளி இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்கிறப்ப வந்து என்னன்னா பசங்கிட்ட கேக்குறாங்க, அப்பாட்ட கேக்குறாங்க. இப்படி கேக்குறப்ப வந்து என்ன, பக்கத்து வீட்டுக்காரருக்கும் எனக்கும் ஒரு சண்டை அப்படின்னு அப்பதான் சொல்றாரு, உண்மையை சொல்றாரு. அதாவது அவர் வந்து என்னன்னா பசங்க வந்து டிவியை வந்து என்னன்னா சின்ன பசங்க ஓரளவு மீடியம் பசங்க சவுண்ட் வச்சுதான் கேட்பாங்க. அவருக்கு வந்து சவுண்ட் வச்சாலே பிடிக்காது. அவர் வந்து கொஞ்சம் சிடுமூஞ்சி லொல்லு லொல்லுன்னு எப்பயுமே கத்திக்கிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி பார்ட்டி போல. ஸோ அவர் எப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா வந்து இந்த மாதிரி எடுக்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கு, வெளியில அந்த தோட்டத்துல அந்த பழத்துலயும் பண்ணிட்டாங்க, எதுவுமே இல்லை. அப்ப வந்து ஒரு இது சொல்றாங்க, எங்க வீட்டுல வந்து இதே மாதிரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து நாய் ஒண்ணு இருந்துச்சு, அதுக்கும் இந்த மாதிரி வந்து உடம்பு சரியில்லாம சாப்பிடாம ஒரு 2 வாரம் சாப்பிடாம இருந்துச்சு, அப்புறமேல் முடியெல்லாம் கொட்டுச்சு அப்படின்றாங்க. சோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு புள்ளி ஒரு மைனஸ் தோணுது. சரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து என்னன்னா பக்கத்து வீடு எதிர்த்த வீடு எல்லா வீட்டையும் வந்து சர்ச் பண்றாங்க. அப்ப வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு சர்ச் பண்ண போறப்ப வந்து அவர் வந்து இல்ல சர்ச் பண்ணக்கூடாது, எதுக்காக சர்ச் பண்றீங்க, வாரண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. கேள்வி மேல கேள்வி கேட்கிறப்ப வந்து என்னன்னா அவங்க வந்து பெருசா சரின்னு சொல்லி விட்டுறாங்க. ஏன்னா அவர் வந்து என்னன்னா போலீஸை பத்தி தெரிஞ்சவர், ஓரளவு வந்து ஒரு நாலேஜ் உள்ளவர். அதாவது நீங்க வந்து வர்றீங்கன்னா சர்ச் வாரண்டோட வாங்க, எதுக்காக வர்றீங்க, எதுக்கு, ஸோ இப்படிலாம் டீட்டெயில்லாம் வந்து தெரியிறவர். போலீஸ் வந்து அதை ஒரு பெரிய மேட்டரா எடுத்துக்கல, அதை அப்படியே கூட விட்டுட்டாங்க. ஸோ மற்ற விஷயங்கள் ஃபுல்லாவே எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வீடை விற்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அவர் வந்து வேற வீடு ஏதோ புது வீடுக்கு போக போறாரு. ஸோ வீடு பத்திரிகையில விளம்பரம் கொடுத்துட்டாரு. அந்த விளம்பரத்தை பார்த்து ஒரு 7-8 பேர் வந்து பார்த்துருக்காங்க. அதுல சூசன்ற ஒரு பொண்ணு மட்டும் வந்து பார்த்துட்டு உடனே இமிடியேட்டா எனக்கு பிடிச்சிச்சுங்க, நானே வாங்கிக்கிறேன் அப்படின்றாரு. இவர் வந்து என்னன்னா புது வீட்டுக்கு போற அவசரத்துல அந்த பொண்ணுல கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிட்டு சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீதி அமௌண்ட் அப்புறமேல கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாரு. அந்த பொண்ணு வந்து அங்க வசிக்குது.
அந்த பொண்ணு என்னன்னா வசிக்கிறப்ப என்னன்னா அந்த வீடு எல்லாமே கூட்டுது, எல்லாமே கிளீன் பண்ணுது. பார்த்தா அந்த பொண்ணு இதுக்குள்ள கீழே வந்து ஒரு பாதாள அறை மாதிரி இருக்கு. அங்க போய் உள்ள பார்த்தா என்னமோ ஃபுல்லா குப்பையா இருக்கு, எல்லாத்தையும் வந்து வைக்குது. ஒரே ஒரு வந்து என்னன்னா கெமிக்கல் பேப்பர் பில்லு இருக்கு. என்னடா கெமிக்கல் பேப்பர் ஓரத்துல வச்சிருச்சு, அது உண்டு அது வேலை உண்டுன்னு பார்த்துட்டே இருக்கு. ஸோ இந்த நேரத்துல வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர், அதாவது வீட்டு ஓனர் சிட்டிசன் பார்ட்டி, அவருடைய பேர் வந்து ஜார்ஜ். இந்த ஜார்ஜ் வந்து என்னன்னா புது வீட்டுக்கு போயிட்டாரு. அவருக்கு சூசன் வந்து ஃபோன் பண்ணி பேமெண்ட் இப்போ வருங்க அப்போ வருங்கன்னு எல்லா விஷயம் சொல்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. ஸோ ஈர்ப்பு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க, தனியா வந்து வெளியில போயிட்டு வந்து பேசிக்கிறாங்க, மனம் திறந்து பேசுறாங்க, பார்க்கு, சாப்பிட்ற இடம், அப்படியே ஹோட்டல் அப்படி இப்படின்லாம் பேசுறாங்க. ஸோ இவர் வந்து பல விஷயங்களை சொல்றாரு, அந்த பொண்ணு வந்து தன்னுடைய வாழ்க்கையை பத்தி விஷயத்த சொல்றாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல சூசன் அந்த வீட்டுல இருக்காங்க. அந்த வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர்றாங்க. ஒய்ஃப் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க வந்து எப்ப அமௌண்ட் மீதி பேலன்ஸ் எல்லாம் கொடுக்க வர்றீங்களா சீக்கிரம் கொடுங்க அப்படின்ட்டு டப்புனு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப இந்த பொண்ணு ஓப்பனா சொல்லுது, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து டைவர்ஸ் ஆக போகுதுங்க, விவாகரத்தாயிரும், விவாகரத்தானு ஒரு பெரிய அமௌண்ட் வரும், அதுல வந்து நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறா. அப்ப வந்து அவ சொல்றா, என் ஹஸ்பண்டை வந்து போட்டு தள்ளணும், ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றா. ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திட்டு சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு போறாங்க. சரி என்ன போய் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. ஸோ இப்படிதான் நாட்கள் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து என்னன்னா அந்த அம்மா ஐசியூல இருக்க அந்த அம்மா வந்து இறந்து போறாங்க. அதாவது இறந்து போறாங்கன்னா இறந்து போற மாதிரி இல்லை, அதாவது என்னன்னா அவங்க வந்து கோமா ஸ்டேஜ் போயிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து வாய்ப்பு இல்லை, அதாவது வாய்ப்பு இல்லைன்னா 0.001 அதுக்கான விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த இறுதி இதையும் எடுத்துடுறாங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காலங்கள் போகுது, போலீஸ் வந்து கண்டுபிடிக்க முடியல. அவங்க உண்டு, அவங்க வேற வேற கேஸ் இதெல்லாம் போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு இடையில சூசனுக்கும் ஜார்ஜுக்கும் கொஞ்சம் ஒரு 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 சின்ன ஒரு ஒரு பழக்கம், ஒரு நெருங்கிய பழக்கம், அதாவது எதுவும் தப்பா நடக்கல, ஒரு நெருங்கிய பழக்கம் மட்டும் போய்கிட்டே இருக்கு. ஸோ அதாவது தனியா பேசுறது, சாப்பிடுறது, மனம் திறந்து பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணு இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவர் வந்து சில விஷயங்கள் சொல்றாரு. நான் யாரு, நான் வந்து போலீஸ்ல வந்து வந்து என்னன்னா உயர் அதிகாரி, அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன், அதாவது இந்த கெமிக்கல் ப்ராடக்ட் எல்லாம் இருக்குல்லங்க, அந்த இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் தெரியும், விஷயம் தெரியும். இதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த கேஸ்ல வந்து போலீஸ் துப்பறிறப்ப என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த இறந்து போன அம்மாவும் கெமிக்கல் சம்பந்தமான ஒரு இதுல ஒர்க் பண்ணியிருக்கு. அங்க போய் ஆபீஸ்ல கேட்டிருக்காங்க, தப்பி தவறி ஏதாவது எடுத்துட்டு வந்து குடும்ப பிரச்சனையில வந்து வச்சு சாப்பிட்டுட்டாங்களோ அப்படின்ட்டு. ஆனா அப்படியும் இல்லை. அங்க ஆபீஸ்ல போய் கேட்டப்ப அப்படிப்பட்ட ஒரு கெமிக்கலே இங்க இல்ல, அதை பத்தி யாருக்கும் தெரியல. சோ அதனால வந்து கேஸ் வந்து அங்கேயே வந்து எல்லாமே ஒரு டெட் எண்ட்ல போய் நின்றுச்சு. சோ இவர் வந்து தன்னுடைய மனசு திறந்து சொல்றாரு, நான் வந்து பல போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், பல கேஸை வந்து சால்வ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இவங்களுக்கு தெரியுது, இவர் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி பர்சனு. இவர் வந்து இவர் பழைய கேஸ் விஷயம்லாம் சொல்றாரு, மனம் திறந்து பேசுறாங்க. ரைட், இப்படிதான் ஒரு ஸ்டேஜ்ல போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அவரும் தன்னுடைய உள் மனசுல என்ன இருக்கோ எல்லா விஷயம் சொல்றாங்க, அவங்களும் வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு காதல் ஒரு இருக்கு, ஒரு மேரேஜ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா வந்து மைண்ட்ல வந்து இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா சூசன் வீட்டுக்கு போலீஸ் வர்றாங்க. சூசன் வீட்டுக்கு, அதாவது இவர் ஏற்கனவே ஜார்ஜ் தங்கியிருந்த சூசன் வீடு, இப்ப வந்து சூசன்ல இருக்காங்க. சூசன் வீட்டுக்கு வந்து அக்கு வேறு ஆணி வேறு எல்லாத்தையும் உள்ள பாக்குறாங்க. எல்லா கீழே இது எல்லாமே அங்குல அங்குலமா என்னென்ன விஷயம் எல்லாமே பாக்குறாங்க. வந்து சூசன் வந்து என்னன்னா அவரை மீட் பண்ணி சொல்லிருச்சு, உங்க மேல வந்து டவுட்டு, பக்கத்து வீட்டுக்காரன் கொலைக்கு வந்து நீங்க தான் காரணம், அதனால வந்து என்னன்னா போலீஸ் வந்து சந்தேகப்பட்டு வீட்டை ஃபுல்லா அக்கு வேறு ஆணி வேறு அனுப்பிச்சாங்க, கழிப்பறைய கூட வந்து விடாம சுத்தமா பார்த்தாங்க, ட்ரைனேஜ்ல இருந்து எல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா இவருக்கு ஜார்ஜுக்கு டென்ஷன் மேல டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து என்னன்னா ஸோ அப்படி பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இன்னொரு நாள் வந்து என்னன்னா மேக்டொனால்டு இதுல வந்து ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு வெளியில தனியா உட்காந்துட்டு டேபிள்ல உட்காந்து பேசுறாங்க. அங்க பக்கத்துலயே கேமரா இருக்கு. இவங்க வந்து இவங்க மனசு விட்டு சில விஷயங்கள் பேசுறாங்க, அவங்களும் பேசுறாங்க. ஸோ அப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப சூசன் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டவுட் வந்து சொல்றாங்க, தப்பா நினைச்சுக்கிற வேணாம், பக்கத்து வீட்டுக்காரர்கள் நீங்க தான் விஷம் வச்சு கொன்னீங்க, இது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டா டக்குன்னு ஜார்ஜுக்கு வந்து கோபம் வந்துச்சு. என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி திட்டுட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு அந்த விஷயத்த டாபிக்கை விட்டுட்டு அவங்க அடுத்த வேலை பாக்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து என்னன்னா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து அவன் போறப்ப என்ன சொல்லியிருக்கான்னா சூசன்ட்ட வந்து நாளைக்கு வந்து மத்தியானம் வந்து வீட்டுக்கு வந்துரு, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இதுக்கிடையில வந்து என்னன்னா அவனுடைய வீட்டுல வந்து போலீஸ் வந்து இது பண்றப்ப வந்து என்னன்னா சில பாட்டில்களை கண்டெடுக்கிறாங்க. அந்த பாட்டில்ல வந்து என்னன்னா உள்ள வந்து சில கெமிக்கல் இருந்ததா வந்து சந்தேகப்பட்டு லேபுக்கு அனுப்புறாங்க. ஸோ லேபுக்கு அனுப்புறப்ப வந்து இதனுடைய ரிசல்ட் வந்து கிடைக்குது. இந்த ரிசல்ட் வந்து கிடைக்குதுன்னா கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு நாள் இருக்கு. ஸோ இதுக்கிடையில வந்து சூசன் வந்து போலான்னு முடிவெடுத்து வெளியில கிளம்புறாங்க. மழை பெய்யுது. ஸோ ஜார்ஜுக்கு ஃபோன் பண்ணி இங்க மழை பெய்யுது, நான் வரல, நாளைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே. ஆனா ஜார்ஜ் வந்து கொஞ்சம் ஆவலா இருந்தா, ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் ஏஜ் இருக்கு, ஒரு ஏதாவது அப்படி இப்படின்ட்டு ஏதாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ பாத்தீங்கன்னா மனைவியும் அதனாலதான் அனுப்பியிருந்தாரு, வெளியில அனுப்பியிருந்தாரு. ஸோ அது அப்படியே முடிவாயிடுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கிடையில வந்து போலீஸ் லேப் ரெக்கார்டு வருது. ஸோ அந்த இறந்து போன உடல்ல இருந்து என்ன கெமிக்கல் இருக்கோ அதே கெமிக்கல் தான் வந்து இங்கேயும் இருக்கு அப்படின்னு. ஸோ இமிடியேட்டா வந்து சர்ச் வாரண்ட் வந்து வாரண்ட் பிறப்பிக்கிறாங்க. பிறப்பிட்டு ஸ்ட்ரெயிட்டா வந்து ஜார்ஜை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ ஜார்ஜை வந்து அரெஸ்ட் பண்றப்ப வந்து அவர் வந்து தான் எந்த விதமான குற்றமும் செய்யல அப்படின்னு வந்து எல்லா விஷயங்களும் சொல்றாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து ஜார்ஜை பத்தி பல விஷயங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அவருடைய ஹிஸ்டரியை தூக்கியிருக்காங்க. ஸோ அவருடைய ஹிஸ்டரியை தூக்குனப்ப என்னன்னா, இவர் ஏற்கனவே 1970ல வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இவர் கெமிக்கல்ல ஃபீல்ட்ல இருந்திருக்காரு. கெமிக்கல் ஃபீல்ட்ல இருந்து இவர் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு விஷ கெமிக்கல் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த விஷ கெமிக்கல் எப்படின்னு சொல்றதுன்னா, ஒரு போதைப் பொருள் கூடியது, போதைப் பொருளை வந்து உட்கொள்ளக்கூடிய அந்த வகைய டைப் சம்பந்தப்பட்டது. அதுக்காக வந்து அவர் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு 1970லயே. ஸோ இது யாருக்குமே தெரியாது, அவங்களுடைய மனைவிக்கு கூட தெரியாது. ஸோ அதுக்கடுத்து வந்து என்னன்னா, இவர் வந்து சில விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து வேற வேற துறையில ஒர்க் பண்ணியிருக்காரு. பக்கத்து வீட்டுல என்ன ஒரு பிரச்சனைனா, டிவியில வந்து சவுண்டு வந்து பசங்க வந்து சவுண்ட் ஆன் பண்ணி கேட்டிருக்காங்க. இது இவருக்கு வந்து டென்ஷன் ஆயிருக்கு. இவர் ஒரு 2 தடவை 3 தடவை சொல்லியிருக்காரு. அடுத்த தடவை வார்னிங்கே கொடுத்துட்டாரு. நீங்க அவர் வந்து வார்னிங் கொடுத்துட்டு போயிருக்காரு, தொலைச்சு புடுவே தொலைச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த விஷயம் வந்து போலீஸ்ட வந்து சொல்லப்பட்டது. ரெண்டாவது, அவர் வந்து கெமிக்கல் துறையில இருந்திருக்காருன்ற விஷயம் வந்து எப்படியோ போலீஸ்க்கு வந்து அவருடைய பேக்கப், அவருடைய கடந்த கால விஷயங்களை வந்து தெரிஞ்சு அதுக்கு அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து கெமிக்கல் ஃபீல்ட்ல இருக்காரு. இதே இது வந்து போலீஸ் வந்து பக்கத்து வீடு ஏத்த வீடு எல்லா விஷயத்துலயும் இந்த கெமிக்கலை பத்தி பேசுறப்ப வந்து அப்ப வந்து முன்னாடியே வந்து அவர் வீட்டுக்கு வந்து உள்ள வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து உள்ள விடல. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு கெமிக்கலை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து போலீஸையும் திட்டி அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து என்னன்னா, அவருக்கு வந்து போலீஸ் உயர் அதிகாரி கான்டாக்ட் இருக்கு. ரெண்டாவது வந்து இவர் வந்து என்னன்னா சில கேஸ்களையும் சால்வ் பண்ணியிருக்காரு தன்னுடைய கெமிக்கல் இது மூலமாகவும். ஸோ அதை பத்தி எதுவுமே போலீஸ்ட சொல்லல. ஸோ போலீஸ் வந்து துப்பறிஞ்சு கண்டுபிடிச்சு அவருடைய வீட்டை வந்து சர்ச் பண்றாங்க. வீட்டை சர்ச் பண்றப்ப வந்து என்னன்னா, லைப்ரரி உள்ள வந்து ஒரு லைப்ரரி இருக்கு. லைப்ரரி பக்கத்துல வந்து உள்ள ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம் வந்து ஆபத்தான ரூம். உள்ள போனீங்கன்னா வெளியில வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டிசைன் செய்யப்பட்ட ரூமு. அந்த ரூம்ல வந்து போலீஸ் போறாங்க, பாதுகாப்பு துணையோட போறாங்க. ஸோ இது இந்த ரூம் வந்து எப்படி தெரியுதுன்னா, இது வந்து சூசன் சொல்லியிருக்கு. சூசன் யாருன்னா போலீஸ்ல வந்து உயர் அதிகாரி, ஒரு ஸ்பை. வந்து என்னன்னா கோர்ட்டு கேஸ் நடக்குது. அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள தயாரா இல்லை. ஆனா போலீஸ் வந்து இவருடைய கடந்த கால வாழ்க்கை, அந்த கெமிக்கல், அதாவது அந்த கொக்கோ கோலா பாட்டில இருந்து அந்த கெமிக்கல் அதனுடைய விஷயம், இவருடைய வீட்டுல இருந்து அதாவது அந்த பாதாள இருந்த பாட்டிலு, பில்லு, ஸோ எல்லாத்தையும் வந்து என்னன்னா போலீஸ் ஒப்படைக்கிறாங்க. திட்டத்தட்ட போலீஸ் வந்து யோசிச்ச இடம்னா அவருக்கு வந்து போலீஸை பத்தி தெரியுது, கெமிக்கலை பத்தி தெரியுது. ஸோ இவரை வந்து ஃபாலோ பண்றதுக்காகவே வந்து ஒரு பெண் ஸ்பைய வந்து நியமிக்கிறாங்க. அந்த ஸ்பை தான் வந்து சூசன். இதுல வந்து என்னன்னா அவர் வந்து சூசனோட பேசி இருக்கப்ப வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு முன்னாடி யாராவது துடி துடிச்சாலும் என் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூசனும் அவங்களும் ஜார்ஜும் தனியா பேசுறப்ப பல விஷயங்களை வந்து உளறி கொட்டியிருக்காரு. அதுல வந்து பல விஷயங்கள் வந்து இந்த கிரைமுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்குன்னா, அந்த பக்கத்து வீட்டு குடும்பத்துக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர்ல என்னன்னா, இந்த வீட்டுல இருக்காத, இருந்தேன்னா ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரி உனக்கும் ஆயிரும், ஸோ இது வந்து ஜோக் இல்ல, கடைசி வார்னிங் அப்படின்ற பொருள்பட வந்து சொல்லியிருப்பாரு. இதே விஷயத்த வந்து இவர் ஒரு கேஸ்ன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வந்து சூசன்ட்ட வந்து அதே வார்த்தைகள் கொண்ட வார்த்தையை வந்து பேசுறாரு. அவங்க உண்மையிலேயே அரண்டாங்க. அதனாலதான் அடுத்த நாள் போக வேண்டிய வந்து சூசன், ஜார்ஜோட வீட்டுக்கு போக வேண்டிய சூசன் போல. ஸோ அதுக்கடுத்து இமிடியேட்டா வந்து லேப் ரிசல்ட் வருது. இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து வாரண்ட் வாங்கிட்டு அவரை அரெஸ்ட் பண்றாங்க. வந்து பின்னாடி வந்து தன்னுடைய வந்து ஒப்புதல் வாக்குமூலத்தை எதுவுமே ஒத்துக்கறல. ஆனா என்னன்னா போலீஸுடைய ஆதாரங்கள் எல்லாமே வந்து அவருக்கு எதிராக இருந்துச்சு. ரெண்டாவது அவருடைய கடந்த கால குற்ற வாழ்க்கையும் இருந்துச்சு. அவர் கெமிக்கல் துறையில இருந்தது எல்லா விஷயங்களுமே அவருக்கு எதிராக அமைஞ்சிச்சு. கடைசியில வந்து அவருக்கு மரண தண்டனை விதிச்சாங்க.